YouTube-ல சாதிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய தமிழ் பேச அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். ஓகே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அதாவது என்கிட்ட ஒரு சிலர் கேட்டாங்க, என்னுடைய யூடியூப் சேனல் பயங்கரமா வியூஸ் போகணும், அதுக்கு நான் என்ன பண்ணும், லீகலா காசு கொடுத்து என்னோட யூடியூப் சேனல் வியூஸ் எப்படி அதிகப்படுத்துறது அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. ஒரு வழி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா இருக்கு, முழுக்க முழுக்க லீகலாகவே இருக்கு. அதை யூடியூப்பே ப்ரொவைட் பண்றாங்க. அது என்ன வழி அப்படின்றதான் பார்க்க போறோம். அதாவது ப்ரொமோஷன், யூடியூப் மூலியமா உங்களுடைய சேனலை நீங்க ப்ரொமோஷன் பண்ணலாம். அந்த ப்ரொமோஷனுக்கு ஒவ்வொரு இத்தனை வியூஸ்க்கும் இத்தனை வந்துட்டு ரூபா கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது ஓகே, யூடியூப்ல நம்ம இதை பண்ணலாம், இது லீகல் தான். இது எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சேனலை க்ரோத் பண்றதுக்கு வந்துட்டு இது ஒரு சப்போர்ட் பண்ணும். க்ரோத்னா இந்த மாதிரிலாம் ஒரு சேனல் இருக்கு அப்படின்றதுக்கு நம்ம நீங்க அமேசான் பாயிண்ட், சாரி அவர் பேர் மறந்துச்சு, சாரி அவர் ஒரு கேட்டால் தான் தப்பா நினைப்பாரு. அது வந்துட்டு அமேசான்ல பொருள் எல்லாம் வாங்கி வந்துட்டு அவர் அவர் என்ன செய்வார்னா வந்து அந்த பொருளை ரிவ்யூ போடுவார். ஷார்ட் வீடியோலாம் நிறைய போடுவார். இப்போ பிஸ்னஸ் கூட அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தார், அதாவது அவருடைய சேனலை பத்தி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாரு. அப்படி பேசும் பொழுது அதாவது திடீர்னு ஒரு நாள் அவருக்கு அவருடைய சேனலை யூடியூப்பே வந்துட்டு யூடியூப் அல்கரிதமே ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஒரு டிவி இருக்குல்ல, டிவி வந்துட்டு ஆன் பண்ணி யூடியூப் ஓப்பன் பண்ண உடனே ஃப்ரண்ட்ல ஸ்பான்சர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன்ல இவருடைய வந்துட்டு வீடியோவை கொண்டு வந்து காமிச்சிருக்கு. இப்படி அந்த வீடியோவை பார்த்து எக்கச்சக்கமானவர் இவர் வீடியோவை தொடர்ந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுலதான் இவருக்கு ஒரு பீக் அப்படின்றது அடிச்சிருக்குது. ஸோ இதை வந்துட்டு ஒரு வீடியோவிலே சொல்லியிருந்தார். இந்த மாதிரி ஸ்பான்சர் அப்படின்றது காட்டுறது என்னன்னா, நம்ம யூடியூப்ல காசு கொடுத்து இந்த மாதிரி இந்தங்க காசு என்னோட சேனலை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி விடுங்க, வீடியோ கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி விடுங்கன்னு சொன்னீங்கன்னா இத்தனை வியூஸ் போகணும்னா இவ்வளவு ரூபா அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கை வந்துட்டு போடுவாங்க. நான் சைட்ல லிஸ்ட் கொடுக்குறேன் பாருங்க. ஸோ இத்தனை வியூஸ் போகணும்னா இவ்வளவு ரூபா அப்படின்றத சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டு இத்தனை வியூஸ் அப்படின்றது கொடுப்பாங்க. இது எதுக்காகனா இந்த மாதிரி சேனல் இருக்கு அப்படின்றது வெளியில சொல்றதுக்காக தான். அது முதல்ல நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கண்டென்ட் போடுறீங்க அப்படின்னா இது யூஸ் பண்றது வேஸ்ட். நீங்க ஒருவேளை கார் ரிலேட்டடான ஒரு வீடியோ, இப்ப நான் யூடியூப் டிப்ஸ் போடுறீங்களா இந்த மாதிரி ஒரு வீடியோ, இப்படி நீங்க ஒரே கண்டென்ட்டா இல்ல விளாக் போடுறீங்க இல்ல டிராவல் போடுறீங்க, ஒரே கண்டென்ட்டா போடுறீங்கன்னா ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை பார்த்த உடனே இந்த ரிலேட்டடா என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத வந்துட்டு மக்கள் தேடி உங்களுடைய பிளேலிஸ்ட்ல போய் பார்ப்பாங்க. இதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும் இந்த யூடியூப் ப்ரொமோஷன் அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி இருந்தா மட்டும் யூடியூப் ப்ரொமோஷன் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒண்ணுமே இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். நீங்க வந்துட்டு உங்களுடைய ஒய்டி ஸ்டுடியோ சிஸ்டம்ல ஓப்பன் பண்ணீங்கன்னா சைட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஒரு வீடியோ ஓப்பன் பண்ண சைட்ல உங்களுடைய வந்துட்டு என்ன வீடியோ இப்போ கரண்ட்ல போட்டிருக்கீங்களோ அதை ப்ரொமோட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்கும். அந்த வீடியோ ஜஸ்ட் கிளிக் பண்ணி நீங்க வந்துட்டு அப்படியே காசு கட்ட வேண்டியதுன்னா காசு ஆன்லைன்ல கட்டிட்டு நீங்க அதாவது பப்ளிசிட்டி பண்ணீங்கன்னா வச்சுக்கோங்களேன், குறிப்பிட்ட டைம்ல சரியான வியூஸ் அப்படின்றத கொண்டு வந்து கொடுத்துரும். இது வந்துட்டு எப்படின்னா ஒரு வண்டி பைக் இருக்குல்ல, இப்போ பழைய டியூஸ் ஃபிஃப்டிலாம் வந்து தள்ளி ஸ்டார்ட் பண்றாங்க இல்லைங்களா, தள்ளி ஸ்டார்ட் பண்ணி வந்துட்டு கிளச்சு பிடிச்சி போட்டோம்னு சருன்னு ஸ்டார்ட் ஆகி போயிடும். அந்த மாதிரி ஒரு பிக்கப்காக தான் அம்பாசிடர் கார்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பிக்கப் எடுத்துருச்சுன்னா அது போகும் அது பாட்டுக்கு அப்படின்னு. அதனால ஒரே ரிலேட்டடா நீங்க கண்டென்ட் போட்டுட்டு இருக்கீங்க, சூப்பர் கண்டென்ட், ஒரே அதாவது ஒரே ஈவனா போட்டு, இப்ப நான் யூடியூப்னா யூடியூப்பை மட்டுமே போட்டுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருக்கு பாத்தீங்களா. இப்ப யூடியூப்ல நீங்க எந்த விஷயத்தை எடுத்தாலும் வியூஸ் இன்க்ரீஸ் பண்றது, மானிட்டேஷன் எனேபிள் பண்றது, இது எல்லாத்தையுமே நீங்க அங்க பார்க்கலாம், நம்ம சேனலை நீங்க பார்க்கலாம். அப்போ ஒரே ரிலேட்டடா நான் போடுறேன் அப்படின்ற பட்சத்துல ஸோ நீங்க அதுக்குள்ள போயிட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்க, ப்ரொமோஷன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வியூஸ் தாறு மாறு தக்காளி சோறு மாதிரி பிச்சுக்கும். ஒரு தடவை பிக்கப் ஆச்சுன்னா அது அப்படியே கண்டினியூ ஆகும். உங்களுக்கு தேவைன்னா அந்த ஆப்ஷனை பயன்படுத்தி பாருங்க. நான் என்னுடைய சேனல்ல பண்ணலான்னு தான் இருந்தேன், பட் எனக்கு இப்போதைக்கு கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்றதுனால தான் நான் அந்த ஆப்ஷனுக்குள்ள போகல. கண்டிப்பாக ஃபியூச்சர்ல அதை பண்ணியும் ஒரு வீடியோ அப்படின்றது போடலாம். இப்போ கொஞ்ச நாளாக என்னுடைய வந்துட்டு இன்னொரு சேனல் ஸ்ட்ரைக் வந்த சேனல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் வியூஸ் கம்மியாக போயிட்டு இருக்குது. அதனால வந்துட்டு அதை கொஞ்சம் எடுத்துட்டு போய் கொடுக்கணும், நிறைய பேருக்கு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இன்னொரு விஷயம் சொல்லலான்றது நான் உங்கள்கிட்ட லோன் ரிலேட்டடாக நிறைய வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஸோ சேனல் பேர் பார்த்தீங்கன்னா விடி தமிழ் அப்படின்னு இருக்கும். நீங்கள் வேணா போய் செக் பண்ணுங்க. ஏன்னா ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கலாம். மேபி ஏதாச்சும் கேள்விகள் இருந்ததுன்னா அங்கே போய் சொல்லுங்க. நான் என்னுடைய சேனலை சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். பட் இருந்தாலும் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுக்காக தான் யாருக்கு நான் சொன்னேன் என்னப்ப சொல்லிட்டு போறேன் போங்க. அப்புறமா இன்னொரு தடவை ஒட்டுக்கா என்னுடைய அஞ்சு சேனல் அஞ்சு சேனலுடைய வருமானம் அப்படின்றத நான் வந்து மானிட்டேஷன் எனேபிள் ஆனதுக்கப்புறம் போறேன். ஓகே கைஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களோட விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.